வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய கூட்டணி கட்சியினர். திமுக காங்கிரஸ் சார்பாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கைது. முழு அடைப்பு போராட்டத்தின் எதிரொலி. பேருந்துகள் சரிவர இயங்காததால் பயணிகள் அவதி. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்பு. புதுவையில் வரும் அக்டோபர் 11 முதல் வணிக திருவிழா 102 நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. இனி விரிவான செய்திகள். பங்கு சந்தையில் ஆட்டோ ட்ரேடிங் என்று சொல்லி இந்தியா முழுமைக்கும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய்களை கொள்ளையடித்த நெய்வேலியை சேர்ந்த இணைய வழி மோசடி கும்பலில் மேலும் ஒரு நபர் கைது. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் முழு அடைப்பு போராட்டத்தின் காரணமாக 10,000த்திற்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ, டெம்போ மற்றும் தனியார் பேருந்துகள் இயங்கவில்லை. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம் மற்றும் மின்துறை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று புதுச்சேரியில் காலை முதல் முழு அடைப்பு போராட்டம் தொடங்கியுள்ளது. போராட்டத்தின் காரணமாக நேரு வீதி, அண்ணா சாலை, காமராஜர் சாலை, மறைமலை அடிகள் சாலை, முத்தியால்பேட்டை, மகாத்மா காந்தி ரோடு, வழுதாவூர் சாலை, விழுப்புரம் சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட நகரத்தின் முக்கிய வீதிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட சிறு குறு கடைகள் உட்பட வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது. இதேபோன்று பெரிய மீன் மார்க்கெட், சின்ன மீன் மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு மீன் அங்காடி சந்தைகளும் மூடப்பட்டுள்ளது. முழு அடைப்பு போராட்டத்தின் காரணமாக ஆட்டோ, டெம்போக்கள் மற்றும் தனியார் பேருந்துகள் முழுவதும் இயங்கவில்லை. அரசு பேருந்துகள் ஒரு சில மட்டும் போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் அரசு பேருந்துகள் மாநில எல்லையான கன்னிக்கோவில், மதகடிப்பட்டு, கனகசெட்டிக்குளம் மற்றும் கோரிமேடு ஆகிய பகுதிகளில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்கிறது. இதேபோன்று மருந்தகங்கள், பெட்ரோல் பங்குகள் தவிர மற்ற அனைத்து நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் அனைத்து மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை புதுச்சேரி அரசு விடுமுறையும் அளித்துள்ளது. இதனால் புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் உள்ள சினிமா திரையரங்குகளின் காலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. போராட்டத்தின் காரணமாக காலையில் பணிக்கு செல்பவர்களும் மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் பேருந்துகள் இல்லாமல் கடுமையான அவதிக்கு ஆளாகினார்கள். இந்திய கூட்டணி நடத்தும் போராட்டத்தின் காரணமாக புதுச்சேரியில் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருந்தாலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.
கேட்காதே, கேட்காதே.
புதுவை மக்களை விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். தனியாருக்கு விற்பதை, தனியாருக்கு விற்பதை.
புதுவையில் வரும் அக்டோபர் 11 முதல் வணிக திருவிழா 102 நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நிகழாண்டிற்கான வணிக திருவிழா ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், வணிக சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி நேரு வீதிக்கு சென்றாலே தேவையான அனைத்து பொருட்களும் மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் கிடைத்து வருகிறது. அந்த மனநிலை மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. ஆகவேதான் கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் புதுச்சேரிக்கு வந்து பொருட்களை வாங்கி செல்கின்றனர். புதுச்சேரியில் பல சுற்றுலா திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. அதற்கு அரசு எப்பொழுதும் துணை நிற்கும். வணிக திருவிழா 102 நாட்கள் நடைபெறும் என்றார். வரும் அக்டோபர் 11ஆம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு நிகழாண்டிற்கான புதுவை வணிக திருவிழா 4 பிராந்தியங்களிலும் தொடங்கி வரும் 2025 ஜனவரி 20ஆம் தேதி வரையில் மொத்தம் 102 நாட்கள் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இன்று 18/9/2024 காலை 10 மணி அளவில் முத்தியால்பேட்டை காந்தி வீதி ஸ்ரீ சௌடாம்பிகை திருக்கோவில் எதிரில் உள்ள முத்தாலம்மன் கோவில் வீதி சிமெண்ட் சாலை மிகவும் சேதமடைந்து இருந்தது. இதற்காக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜு பிரகாஷ்குமார் அவர்கள் தனது சட்டமன்ற உறுப்பினர் 2022-23 ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 6,50,000 நிதி ஒதுக்கி மேற்படி வீதிக்கு புதியதாக சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு புதியதாக சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை இன்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி அவர்களும், செயற் பொறியாளர் திரு சிவபாலன் அவர்களும், உதவி பொறியாளர் பழனிராஜா அவர்களும், இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் அவர்களும், நகராட்சி ஊழியர்களும் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சிறப்பித்தனர்.
நீங்கள் அப்படி படுங்க. ஓகேண்ணா, இப்போ கொடுங்க.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செம்மறி ஆடுகளிடம் மனு அளிக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே மாதா கோவில் ஆம்பூர் சாலையில் செம்மறி ஆடுகளிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், தமிழர் களம் அழகர், மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், இந்திய ஜனநாயக கழகம் வீரசேகரன் உள்ளிட்டோர் தலைமை வகித்தனர். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் வெள்ளாடு, செம்மறி ஆடுகளிடம் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று மனு அளித்தனர். மனுக்களின் நகல்கள் அரசு நிர்வாகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
யாராய் மாறி போன
செம்மறி ஆடாய் மாறி போன
செம்மறி ஆடாய் மாறி போன
செம்மறி ஆடாய் மாறி போன
செயல்திறனற்ற முதல்வரே,
செயல்திறனற்ற முதல்வரே,
மின் கட்டண உயர்வு என்பது
மின் கட்டண உயர்வு என்பது
ஒழுங்குமுறை.
மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் மின்துறை தனியார் மயமாக்குவதை கைவிடக் கோரியும் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் சந்திப்பில் திமுக காங்கிரஸ் சார்பாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் மின்துறையை தனியார் மயமாக்குவதை கைவிட வலியுறுத்தியும் இந்திய கூட்டணி சார்பாக பந்த் போராட்டம் அறிவிக்கப்பட்டு புதுச்சேரியில் இன்று பந்த் போராட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி பல்வேறு இடங்களில் மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் பகுதியில் கதிர்காமம் தொகுதி திமுக பொறுப்பாளர் வடிவேல் மற்றும் இந்திரா நகர் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மேட்டுப்பாளையம் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 2019-20 கல்வியாண்டில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 2019-20 கல்வியாண்டில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த ஆண்டு சுமார் 50 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஆசிரியர்கள் பிரபு, சிலம்பரசன், கவியரசன், வீரபரசுராமன், நிர்மலா தேவி, வெண்ணிலா, சுகுணா, PAT Silambarasan ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் ஆசிரியர்கள் மாணவ செல்வங்களை வாழ்த்தி பேசினர். இந்த சந்திப்பிற்கு பள்ளி நிறுவனர் தலைமையேற்று மாணவ கண்மணிகளை பாராட்டி வாழ்த்தி பேசினார். பள்ளி நிர்வாகி அஞ்சலாட்சி முன்னிலை வகித்து மாணவர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். மாணவ மாணவிகள் தங்களை சுய அறிமுகப்படுத்திக் கொண்டனர். மேலும் பள்ளி நாட்களில் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பரிமாறிக்கொண்டனர். தங்களின் ஆசிரியர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் தங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். மாணவர்கள் அனைவரும் MBBS, BTech, BBA, BCom, BCA, nursing, physiotherapy, Viscom, CA போன்ற மேற்படிப்புகளை படிப்பது கல்வி நிறுவனத்திற்கு பெருமை சேர்ப்பதாக இருந்தது. இந்த சந்திப்பிற்கான ஆயத்த வேலைகள் மற்றும் நிகழ்வுகளை கிஷோர், ஷர்மிலன், அஸ்வின் குமார், கௌதம், உமர், ரவிசங்கர், அக்ஷயா, சாகித்யா, பவளவல்லி, சுபாஷினி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சுஜித் தொகுத்து வழங்கினார். மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. சந்திப்பின் முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. காட்டேரிக்குப்பம் அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பௌர்ணமி சிறப்பு யாக பூஜை மற்றும் ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்டலிங்கேஸ்வர சுவாமிக்கு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி 74வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 74 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி தொகுதி தலைவர் ராசு என்கிற பெருமாள் ராஜா தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு 74 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது.
விழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், மாவட்ட OBC அணி துணைத் தலைவர் செந்தில், மாநில இளைஞர் அணி துணைத் தலைவர் சுவிக்ரமன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநில இளைஞர் அணி தலைவர் அற்புதராஜ் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு சிறப்பித்தனர். குட்வில் நிறுவனம் மூலம் சாரம் பகுதியைச் சேர்ந்த திரு வெங்கட், பாகூரை சேர்ந்த சந்தோஷ் குமார், கார்த்திகேயன் மற்றும் அரும்பார்த்தபுரத்தை சேர்ந்த பிரபு மற்றும் முருகன் ஆகிய அனைவருக்கும் இன்று நெதர்லாண்டில் உள்ள கார் மேனுஃபேக்சரிங் தொழிற்சாலையில் மாதம் ரூபாய் 3 லட்சம் சம்பளத்தில் வேலை வாய்ப்பிற்கான அழைப்பிதழ் இன்று குட்வில் நிறுவனர் முனைவர் கார்த்திகேயன் வழங்கினார். மேலும் கனடா நாட்டிற்கு செல்ல தயாராக உள்ள மணிகண்டன், சதீஷ், செந்தில், ரவி, ராஜலட்சுமியுடன் இருந்தனர். கனடா சென்று பணிபுரிய மாதம் ரூபாய் 3 லட்சம் சம்பளம் கிடைக்கும் என்றும் நெதர்லாந்து மற்றும் கனடா செல்ல விரும்புவோர் குட்வில் நிறுவனத்தை அணுகலாம் என்றும் கூறினார்.
குட்வில் நிறுவனம் மூலம் நம்ம சாரத்தை சேர்ந்த திரு வெங்கட் அவர்கள் நெதர்லாந்தில் சென்று பணிபுரிவதற்கான பணி ஒப்பந்த ஆணை இன்று பெற்றிருக்கின்றார். இந்த நெதர்லாந்து சென்று படிக்க வேலை செய்ய விரும்பும் மாணவர்கள் 10வது படித்திருந்தாலே போதும், நெதர்லாந்தில் ஃபேக்டரியில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கின்றது. நெதர்லாந்தில் குறைந்தபட்சமாக 2.5லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் சம்பளம் பெறக்கூடிய அரிதான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து இந்த பெற்றிருக்கக்கூடிய திரு வெங்கட் அவர்களை வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறோம். வாழ்த்துக்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய கூட்டணி கட்சியினர். திமுக காங்கிரஸ் சார்பாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கைது. முழு அடைப்பு போராட்டத்தின் எதிரொலி. பேருந்துகள் சரிவர இயங்காததால் பயணிகள் அவதி. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்பு. புதுவையில் வரும் அக்டோபர் 11 முதல் வணிக திருவிழா 102 நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.